சுந்தர ராமம் சுரவன சேவித சுந்தர ராமம். ரவிகுல தசரத சுதமுர ஹரி ஜெய ரவிகுல தசரத சுதமுர ஹரி ஜெய ரவிகுல
தசரத சுதமுர ஹரி ஜெய.
ராம ஜெயம் ரகு
ராம ஜெயம் ராம ஜெயம் ரகு ராம ஜெயம்
ராம ஜெயம் ரகு ராம ஜெயம்
ராம ஜெயம் ரகு ராம ஜெயம்.
ராகவ தியானமே லோகமயம் ராகவ தியானமே லோகமயம்.
ரவி
ஹனுமந்த சூரா ஆஞ்சநேய வீரா ஹனுமந்த சூரா வாயுகுமாரா வானர வீரா வாயுகுமாரா வானர வீரா ஆஞ்சநேய வீரா ஹனுமந்த சூரா ஆஞ்சநேய வீரா ஹனுமந்த சூரா வாயுகுமாரா வானர வீரா. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம் ஜெய ராம்.
வந்த முகம் ஒன்றே. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆறுமுகம் வாழ்க வெவ்வை. தனிவேல் வாழ்க.
கொக்குடம் வாழ்க செவ்வே.
கொக்குடம் வாழ்க
ஏறிய மங்கை வாழ்க.
ஏறிய மங்கை வாழ்க.
யானை தன்னங்கு வாழ்க.
யானை தன்னங்கு வாழ்க.
ஏறிய மங்கை வாழ்க.
ஏறிய மங்கை வாழ்க.
யானை தன்னங்கு வாழ்க.
யானை தன்னங்கு வாழ்க.
மாறிலா வள்ளி வாழ்க.
மாறிலா வள்ளி வாழ்க.
வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஆஞ்சநேய.
வடமதுரை மைந்தனை தூய பெருமை யமுனை துறைவனை ஆய குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குழல் விளக்கும் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய வினையும் புகுநல்வாயில்
குமார்ஜி.
கொக்கங்களே பேசும் பாலூறு தேவாய் படி அடைந்திரவாய் ஞானமே மின்னே
பிறவிறவி
கோலம் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீதமும் பாடி சிவனே சிவனே என்று கோலம் உணராய் உணராய் ஏழ
ஏறுமயில் ஏறி விளையாடு.
மங்களதாயினி சௌபாகியதாயினி.
மங்களதாயினி சௌபாகியதாயினி.
மங்களதாயினி சௌபாகியதாயினி.
விஷ்ணுமோகினி மகாலட்சுமி.
வீரமோகினி மகாலட்சுமி. ரங்கநாயகி மகாலட்சுமி. ஸ்ரீதேவி ஜெய பூதேவி.
ஸ்ரீதேவி ஜெய பூதேவி.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
கண்ணா நீ வா வா வா.
வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
மாதவனே யாதவனே கேசவனே நீ வா வா வா. கண்ணில் தெரியும் தோற்றமெல்லாம்
கண்ணில் தெரியும்
கமல கண்ணா உன் தோற்றம்.
கமல கண்ணா நீ
காலமெல்லாம் வேண்டுகின்றோம். கண்ணா நீ வா வா வா.
கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
பரிமாணம் காத்தவனே தீனசரண்யா வா வா வா. யாதவனே கேசவனே மாதவனே நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
இப்போ இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால ஹரி நாராயணனை பற்றி பாட போகிறோம். நீங்கள் நாராயணா சொல்லும்போது 2 தடவை அதை வாங்கி பாடுங்க. இந்த பாட்டினுடைய வரிகள் வந்து நம்மளை அப்படியே மெய்சிலிருக்க வைக்கும். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கும்போது நாமத்தை சொல்லிடணும். ஏன்னா நாளைக்கு நொந்து கிழவனாகி உடல் தளர்ந்து நம்ம போனதுக்கு அப்புறமா நம்மளால பேச முடியுமோ பேச முடியாதோ தெரியாது. நம்மளுடைய நினைவுகள் நமக்கு இருக்குமாங்கிறது நமக்கு தெரியாது. அதனால இன்னைக்கே நம்ம வந்து நிறையா பஜனைகள் பாடி, நிறையா கீர்த்தனங்கள் பாடி, ராம நாமங்கள் நிறையா சொல்லி புண்ணியத்தை நான் சேர்த்து வச்சுக்கிறேன். நாளைக்கு நான் உடம்பு சரியில்லாத போகும்போது அன்னைக்கு பாடினதை நீங்க வந்து அதை என்னுடைய புண்ணியமா எடுத்துன்னு என்னை காத்தருளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னுடைய சுற்றத்தார்கள்லாம் என்னை சூழ்ந்து அழுவாங்க, எனக்கு அது தெரியுமோ தெரியாதோ தெரியாது, ஆனா என் நினைவெல்லாம் உன்னையே தான் நினைப்பேன்னு அந்த வரிகள்லாம் வரும். நல்லா உருகி இந்த பாட்டை வந்து அவர் பாடியிருப்பார். ஹரிநாராயணாவை மட்டும் நீங்க வந்து வாங்கி பாடுங்க, ரெண்டு தடவை வாங்கி பாடுங்க.
அப்போதைக்கு இப்பயே சொல்லி.
ஹரிநாராயண ஹரிநாராயண
ஹரிநாராயண நாராயண நாராயண ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயண
உடலும் கிழமாகி தளர்ந்து பின் நோயில் அணுகிடும் போது சிவநாடுகள் நைந்திடும் போது மனம் என்னிடமோ தெரியாது தெரியாது தெரியாது. இன்று சிந்தை தகுதினை கூறி இன்றே வருவாய் நாராயணா ஹரிநாராயண
ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயண
நீர்கவம் கோழை கீழே நெருக்கி என் நெஞ்சை அடைத்திடும் போது விக்கி நாவும் குழலிடும் போது மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. அன்றுனை ஊதிட என்றே அழைத்தேன் ஆண்டருள்வாய் ஓம் நாராயணா ஹரிநாராயண
நாராயண ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயண நாராயண ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயண.
பொறியும் கரணம் வாயுவும் ஆழி அடைந்திடும் போது எந்த நாவி பிரிந்திடும் போது மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. நம்பி உனை தொழுதேன் அழைத்தேன் ஜெகநாயகனே நாராயணா ஹரிநாராயண
அதான் போடு போடு. ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயண ஹரிநாராயண நாராயண
உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுற்றமும் ஓவென்று அழுதிடும் போது உயிர் ஓசைகள் ஓய்ந்திடும் போது மனம் எண்ணிடுமோ தெரியாது தெரியாது தெரியாது. பற்றி உனை பணிந்தேன் அழைத்தேன் ஆபத் பாந்தவனே நாராயணா ஓம் ஹரிநாராயண
நாராயண ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயண
ஓம் ஹரிநாராயண
ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயணா.
என் பொருள் என் மனம் என்பதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் போது மனம் என்னிடமோ தெரியாது, தெரியாது, தெரியாது. அன்றுனை கூறிட இன்றே அறிந்தேன் அருள் அச்சுதனே நாராயணா. ஓம் ஹரி நாராயண
ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயணா. ஹரிநாராயண ஹரிநாராயண நாராயணா.
வந்து யமதூதர் வளைத்து பிடித்து என்னை வாவென்று இழுத்திடும் போது நாராயணா நாராயணா நாராயண நாராயண
நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண நாராயண.
நாராயண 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 நாராயணா.